நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. இயல்பனான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. விளக்கம்: நல்வாழ்வுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோரில் தலையானவராக திகழ்பவர் இல்வாழ்வின் இலக்கணமுணர்ந்து அதற்கேற்ப வாழ்பவர்தான்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
வருவாய் வேலைவாய்ப்புக்காக புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம். மும்மொழி கொள்கை விவகாரம் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. புதுச்சேரியில் நாளை மாசிமகம். பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பாதுகாப்பு பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரிக்கு புதிதாக ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு அரசு அனுமதி அளித்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்தார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் துணைநிலை ஆளுநரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் பிரேரணை மீது உறுப்பினர்கள் பேசினார்கள். இறுதியாக முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், அரசு பொறுப்பேற்ற பிறகு வருமானம் உயர்ந்துள்ளது, தனிநபர் வருமானம் அதிகரித்துள்ளது. பதினைந்தாம் தேதி துணைநிலை ஆளுநர் குஜராத் செல்கிறார். அங்கு பிரதமரை சந்தித்து கூடுதல் நிதி, கடன் தள்ளுபடி கோரிக்கைகளை வலியுறுத்த உள்ளார் என்றார். அரசு துறைகளில் பத்தாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பி வருகிறோம். இதுவரை மூவாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. மீதமுள்ள பணியிடங்களை நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறிய முதலமைச்சர், ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு அரசு அனுமதி அளித்துள்ளது. தண்ணீரை அதிகம் பயன்படுத்தாத சுற்றுச்சூழல் வகையில் பாட்டிலிங் மதுபான தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா சான்றிதழ் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஐந்தாயிரம் பெண்களுக்கு வேலை கிடைக்கும். ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு அரசுக்கு வருமானம் கிடைக்கும். வெளியில் தவறுதலாக விமர்சனம் செய்கிறார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். மதுவிலக்கு என்ற முடிவை எடுக்க முடியுமா முடியாதா? பூரண மதுவிலக்கு என்றால் நான் தான் முதல் ஆதரவு தெரிவிப்பேன்.
ஆனால் அது முடியாது. மதுபான தொழிற்சாலையில் வருவதால் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது, புதுச்சேரிக்கு வருமானம் கிடைக்கிறது என குறிப்பிட்டார். அரசு பல சங்கடங்களும் தடைகள் இருந்தாலும் அறிவித்த திட்டங்களை செயல்படுத்தும் என்ற முதல் அமைச்சர் அரசின் கோப்புகளை விரைந்து அனுப்ப வேண்டும். எதிர்மறையான சிந்தனையோடு அதிகாரிகள் செயல்படக்கூடாது எனவும் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி மும்மொழி கொள்கை விவகாரம் சட்டமன்றத்தில் இருந்து எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று துணைநிலை ஆளுநரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் பிரேரணை மீது உறுப்பினர்கள் பேசினார்கள். முதலில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பேசத் தொடங்கினார். அப்போது அவர் மும்மொழி கொள்கையில் புதுச்சேரி அரசின் நிலைப்பாடு என்ன என கேள்வி எழுப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்தியை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் என அமைச்சர்கள் தேனி ஜெயக்குமார், நமச்சிவாயம் பேசினார்கள். இதற்கு காங்கிரஸ், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க ஆளுங்கட்சியினருக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அரை மணி நேரமாக வாக்குவாதம் தொடர உறுப்பினர்கள் பேசியதை சபாநாயகர் நீக்கினார். இறுதியாக கல்வித்துறை அமைச்சரான நமச்சிவாயம் இந்தி திணிப்பை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சிதான். இந்த எதிர்ப்பு போராட்டம் மத்தியில் காங்கிரஸ் அரசு இருந்தபோதுதான் நடந்தது என்று குறிப்பிட்டார். மேலும் மும்மொழி கொள்கைதான் மத்திய அரசின் கொள்கை, பாஜகவின் கொள்கை. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் புதுச்சேரியில் மும்மொழி கொள்கை வந்துவிட்டது. ஆளுநர் உரையிலேயே இதை குறிப்பிட்டதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து அமைச்சரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ் மற்றும் திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி நூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாசிமக கடல் தீர்த்தவாரி திருவிழா வைத்திக்குப்பம் கடற்கரையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊர்களில் இருந்து வரும் சுவாமிகளுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கும் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளாக ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். புதுச்சேரி நூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாசி மாத கடல் தீர்த்தவாரி திருவிழா நாளை பதினான்காம் தேதி வைத்திக்குப்பம் கடற்கரை சாலையில் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊர்களில் இருந்து சுவாமிகள் கொண்டு வரப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இந்த திருவிழாவுக்காக புதுச்சேரி அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. பல மாநிலங்களில் இருந்தும் பல ஊர்களில் இருந்தும் பொதுமக்கள், பக்தர்கள் அதிகம் வருவதால் சிறப்பு ஏற்பாடுகளாக கழிவறைகள், குடிநீர் மற்றும் உணவுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் அசம்பாவிதங்கள், பல குற்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் வைத்து கண்காணிப்பு பணியில் காவல்துறை ஈடுபட உள்ளனர். இந்த மாசிமக கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்கு வருகை தரும் பக்த கோடிகள் கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுவதால் வெகு தூரம் சென்று கடலில் இறங்கி குளிக்க வேண்டாம் என வைத்திக்குப்பம் ஊர் நிர்வாகம் சார்பிலும் காவல்துறை சார்பிலும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு மாசி ம மாசி மகத்தை முன்னிட்டு அதுக்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலத்தில் இருந்து ச நூ நூற்றி நூற்றி இருபது நூற்றுக்கும் மேற்பட்ட சாமிங்க வர உள்ளதால் அதுக்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வரும் பக்தர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு, சிசிடிவி கேமரா, அது கழிவறை வசதி, தண்ணீர் மற்றும் எல்லாமே அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு உள்ளது. கடல் சீற்றம் உள்ளதனால் பக்த கோடிகள் அனைவரும் கடலில் இறங்கி குளிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று எங்கள் வைத்திக்குப்பத்தின் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இந்திய மற்றும் வெளிநாடுகளில் விமானியாக பணிபுரிய நூறு சதவீத வேலை வாய்ப்புடன் பயிற்சி அளிக்கக்கூடிய கிரவுன் ஏரோ பைலட் அகாடமி புதுச்சேரியில் நிறுவப்பட்டுள்ளது. இதனை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் விமானியாக வேண்டும் என்ற இளைஞர்களின் கனவுகளை மெய்ப்பட வைக்கும் வகையில் புதுச்சேரியில் கிரவுன் ஏரோ பைலட் அகாடமி புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. வில்லியனூர் அருமாதபுரத்தில் அமைந்துள்ள கிரவுன் ஏரோ பைலட் அகாடமியின் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அகாடமியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திறப்பு விழா அன்று ஏரோ பைலட் அகாடமியில் சேர்ந்த மாணவி ஐஸ்வர்யா ராவை அமைச்சர் நமச்சிவாயம் சால்வைகள் அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏரோ டான் குரூப் ஆஃப் கம்பெனியின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் செல்வகுமார், அமெரிக்காவை சேர்ந்த அவேல் பைலட் ஸ்கூல் துணைத் தலைவர் சுஜாதா பாலாஜி மற்றும் கிரவுன் ஏரோ பைலட் அகாடமியின் இயக்குநர்கள் தலைவர் சந்திரபோஸ், துணைத் தலைவர் அப்பன்ராஜ், விஜய் ஆனந்த், ஜான் பீட்டர் உள்ளிட்ட பொதுமக்கள் என அனைவரும் திரளாக பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கிரவுன் ஏரோ பைலட் அகாடமியின் நிர்வாகிகள் கூறும்போது, இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் விமானியாக பணிபுரிய வேண்டும் என்ற லட்சியம் உள்ள இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் புதுச்சேரியில் கிரவுன் ஏரோ பைலட் அகாடமி நிறுவப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தில் வழங்கப்படும் பயிற்சிகள் நூறு சதவீத வேலை வாய்ப்புகளுடன் அளிக்கப்படுகிறது. மத்திய அரசின் தேர்வுகளுக்கு தேவையான பயிற்சியும் அளிக்கப்பட்டு தேர்வில் தேர்ச்சி பெறும் அளவிற்கு பாடத்திட்டங்களை திறமையான பயிற்சியாளர்களை கொண்டு நடத்தப்படுகிறது. எனவே விமானியாக வேண்டும் என்ற லட்சியம் உள்ளவர்கள் தங்களது நிறுவனத்தை தொடர்பு கொண்டால் உங்களது கனவுகளை நாங்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்தனர். அரியாங்குப்பம் ஆற்றில் படகு குழாம் அமைக்க வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரி சட்டசபையில் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பேசியதாவது: இந்த என் ஆர் ஐயா தலைமையிலான அரசு பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறது. அதற்கு உறுதுணையாக இருந்து வரும் துணைநிலை ஆளுநருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து திட்டங்களையும் அரசு செய்து வருகிறது. அதனை நிதிநிலை அறிக்கையில் ஆளுநர் கோஷமிட்டு காட்டியுள்ளனர். முதியோர் உதவித்தொகை தற்போது சரியான நேரத்தில் பயனாளிகளுக்கு சென்று சேர்கிறது. தற்போதுள்ள அரசு காலி பணியிடங்களை கையூட்டு இல்லாமல் நிரப்பி வருவதை ஆளுநர் உரையில் கோடிட்டு காட்டியுள்ளனர். பத்தாயிரம் இளைஞர்களுக்கு சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் மூலம் வேலைவாய்ப்பு பெறப்பட்டுள்ளது.
குடிநீர் தற்போது நன்றாக இல்லை. இதற்கு மாற்று வழி செய்ய வேண்டும் என முதல்வருக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் கோரிக்கையாக வைக்கிறேன். ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் இருந்து இந்திரா காந்தி சதுக்கம் வரை மேம்பாலம் அமைக்க வேண்டும். அரியாங்குப்பத்தில் இருந்து மரப்பாலம் வரை வருவதற்குள் போக்குவரத்து கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. இதற்கு மத்திய அரசு மேம்பாலம் அமைக்க ஆயிரம் கோடி தருவதாக கூறியதை கவர்னர் உரையில் சுட்டி காட்டியதற்கு நன்றி. அரசு மருத்துவமனைகளில் போதிய இடம் இல்லாமல் நோயாளிகள் கீழே படுத்து உள்ளனர். இவற்றை சரி செய்ய வேண்டும். தேங்காய்த்திட்டு பகுதியில் மீண்டும் மினி பேருந்துகளை இயக்க வேண்டும். கோவில் நகரம் திட்டத்தில் கோவில்களை சீரமைப்பதாக கூறியிருப்பது பாராட்டக்குரியது. சுற்றுலாவை தவிர நமக்கு வேறு எந்த வருமானமும் இல்லை. எனவே முருங்கப்பாக்கம் ஏரி உள்ளிட்ட ஏரிகளை சீரமைத்து படகு குளம் அமைக்க வேண்டும். ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் சிறப்பு கூறு நிதியின் மூலம் எனது தொகுதி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும். கவர்னர் வாசித்த தீர்மானத்தை ஆதரித்து நன்றி தெரிவிக்கிறேன் என அவர் பேசினார். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு லட்சுமி ராமநாதன் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ காபி கார்னர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி மெயின் ரோடு நரிமேடு பகுதியில் லட்சுமி ராமநாதன் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ காபி கார்னர் சார்பில் ஐந்தாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ காபி கார்னர் நிறுவனர் சேகர், வி என் எஸ் என்டர்பிரைசஸ் நிறுவனர் S P Sriram, S K traders Satish Deepan, Tamil Nadu சுதந்திர போராட்ட தியாகி வாரிசு அமைப்பு பொதுச் செயலாளர் சூரியகுமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நடைபெற்ற அன்னதானம் நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் திட்டமிட்டு குறிக்கோளுடன் படித்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மாணவிகளிடையே உரையாற்றினார். சிவா நாடா சங்கம் சட்ட ஆலோசனை மையம் சார்பில் விளிம்பு நிலை மக்களின் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் உள்ள அரங்கத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் வீரமோகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிவப்பு நாடா சங்க ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்துறை பேராசிரியருமான முனைவர் சந்திரா, எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் திட்ட மேலாளர் ஜெகதீசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து பாலியல் தொழிலாளர்களின் உரிமைகளும் பிரச்சினைகளும் குறித்து எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் திட்ட மேலாளர் ஜெகதீசன் சிறப்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு விளிம்பு நிலை மக்கள் குறித்தும் ஆதிதிராவிட மாணவர்கள் உரிமை மற்றும் சலுகை குறித்து விளக்க உரையாற்றினார். மேலும் மாணவிகள் திட்டமிட்டு குறிக்கோளுடன் படித்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என நம்பிக்கை அளித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆங்கிலத்துறை பேராசிரியரும் சட்ட ஆலோசனை மைய ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் சாந்தி, முனைவர் சுரேஷ், முனைவர் முகாஜித் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
புதுச்சேரியில் தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகின்ற நிலையில் தற்போது மும்மொழிக் கொள்கையை எதிர்த்து சட்டசபையில் இருந்து திமுக காங்கிரஸ் வெளிநடப்பு செய்வது நாடகம் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கையை ஆரம்பத்தில் ஆதரித்த திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மும்மொழி கொள்கை என்று தவறான கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு வரை புதிய கல்விக் கொள்கை மூலம் மாணவர்கள் தேர்வு எழுதி வருகின்றனர். தேசிய கல்விக் கொள்கை புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அப்போதெல்லாம் திமுக மௌனமாக இருந்துவிட்டு இன்று மும்மொழி கொள்கை எதிர்த்து வெளிநடப்பு செய்வது என்பது நாடகமாகும் என்று குற்றம் சாட்டினார். மாணவர்களையும் பெற்றோர்களையும் முட்டாளாக கூடிய செயல்களை காங்கிரசும் திமுகவும் செய்து வருவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், சட்டமன்றத்தின் நேரத்தை வீணாக்கி சபை நடவடிக்கைகளை கேலி கூத்தாக்கி வருகின்றனர். இவர்களின் பேச்சை அவை குறிப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். புதுச்சேரியில் புதிதாக ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது என்றால் இதற்கு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு என்று அவர் தெரிவித்தார். புதுச்சேரி உப்பனாறில் விடுபட்ட மேம்பால பணிகளை ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் மீண்டும் அமைக்கும் பணிகளை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கிவிட்டதாகவும், அனைத்து மேம்பால பணிகள் முடிந்தவுடன் போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கிறது என பாருங்கள் என துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் சார்பில் புதுவை காமராஜர் சாலை முதல் மறைமலை அடிகள் சாலை வரை உள்ள எழுநூற்று முப்பத்தி இரண்டு மீட்டர் நீளம் உள்ள உப்பனார் பாலத்தின் மீதுள்ள வேலையை முடிப்பதற்கும் காமராஜர் சாலையில் பாலாஜி திரையரங்கம் அருகில் உள்ள பழைய பாலத்தை மறு கட்டமைக்கவும் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், உருளையன்பேட் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி மற்றும் தலைமை செயலாளர், மாவட்ட ஆட்சியர், நகராட்சி ஆணையர் மற்றும் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், உப்பனாறில் விடுபட்ட மேம்பாலம் அமைக்க பணிகள் துவங்கப்பட்டுள்ளதாகவும், இந்த பணிகள் முடிவடைந்த பின்பு அதை உப்பனாறு வாய்க்காலில் கடற்கரை வரை பாலம் அமைக்க உள்ளதாக கூறினார். மேலும் ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கிவிட்டதாகவும், அந்த பணிகள் தொடங்குவதற்கான வேலைகள் டிபிஐஆர் அந்த பணிகள் தொடங்குவதற்கான வேலைகள் டிபிஐஆர் மூலமாக நடைபெற்று வருவதாக கூறினார். மேலும் போக்குவரத்து நெரிசல் குறைக்க மாற்று ஏற்பாடுகள் குறித்த கேள்விகளுக்கு இந்த மேம்பாடு வளர்ச்சி பணிகள் முடிந்த பின்பு பாருங்கள் என துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பதிலளித்தார். ஊசுட்டேரியில் சாலை அமைப்பதற்கான பணியினை அமைச்சர் சாய்ஜெய் சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ஊசுட்டேரி பகுதியில் உள்ள கன்னியம்மன் கோவில் தெருவிற்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் உடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜெய் சரவணகுமார் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் சித்திரகுப்தன், கோபி, ராஜா, சக்திவேல், மணி, ஐயனார் மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் ஊசுட்டேரி மற்றும் பொறையூரில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற மக்கள் வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி பத்தாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி ஒதியம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரி விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த உற்சவமூர்த்தி சுவாமிகளை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மாசிமக தீர்த்தவாரி வருகை புரிந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர்கள் மணிகண்டன், சக்திவேல், தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமாரவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தக அணி துணைத் தலைவர் குரு என்கிற சண்முக சுந்தரம், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் தர்மன், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர்கள் காலி தேவேந்திரன், தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை மற்றும் சபரிநாதன், ராஜி, மிலிட்டரி முருகன், சேகர், காசிநாதன், கார்த்திகேயன், மந்திரிகுமார், மனோகர், மூர்த்தி, முத்து, அன்பு, அஞ்சாப்புலி, பரதன், தயாளன், முருகன், பாலு, ரகு, சந்தோஷ், மகேஷ், சூர்யா, கோபி, ராமஜெயம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கட்சி சார்பில் மகளிர் தின விழா கொண்டாட்டம். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் உழவர் சந்தை அருகே நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன், மூத்த தலைவர் பி கே தேவதாஸ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். விழாவிற்கு வந்தவர்களை கமலா அறக்கட்டளை நிறுவனர் ரமா வைத்தியநாதன் அனைவரையும் வரவேற்க, தொடர்ந்து மகளிர் தின விழாவில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகளும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் அன்பளிப்பும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஏராளமான ஆண்கள், பெண்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியை தொண்டர்கள் மற்றும் பல்வேறு அணியினர் என அனைவரும் திரளாக பலர் கலந்து கொண்டனர். மதகடிப்பட்டு பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காளம்மன் கோவில் தேரோட்ட விழாவில் ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காளம்மன் தேவஸ்தானத்தில் மாசி மாத பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கியது. அன்று காலை அம்மனுக்கு அபிஷேகம், விநாயகர் பூஜையும், மாரியம்மனுக்கு சாகை வார்த்தலும், அய்யனாரப்பனுக்கு ஊரணி பொங்கல் வைக்கும் விழாவும், இரவு கொடியேற்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தினமும் சுவாமிக்கு சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனையும், இரவு சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. கடந்த ஒன்பதாம் தேதி இரவு குடல் பிடுங்கி மாலையணிதல் மற்றும் அம்மன் வீதி உலா நடைபெற்று நேற்று முன்தினம் நண்பகல் மதகடிப்பட்டு மயானத்தில் மயான கொள்ளை, இரவு அக்னிகரகம் எடுத்து அம்மன் திரு வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் உற்சவ பெருவிழாவில் முக்கிய நிகழ்வான அங்காளம்மன் திருத்தேரோட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கல்வி நிறுவனங்களின் சேர்மன் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமார், திருபுவனை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா ஆகியோர் தேரோட்டத்தில் கலந்து கொண்டு தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உபயதாரர் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார், ஆலய நிர்வாக அதிகாரி அருள்குமார் ஆகியோர் வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். விழாவில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேர் இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி அருள்குமார் மற்றும் விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி முன்னாள் அரசு கொறடா ஆர் கே ஆர் அனந்தராமன் பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜை செய்தனர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் முன்னாள் அரசு கொறடா ஆர் கே ஆர் அனந்தராமன் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் சங்கர், ராகுல் காந்தி, பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் மற்றும் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு உருவியாறு அன்பு நகர் பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திரளான பக்தர்கள் ஆலயம் சென்றனர். இதனையடுத்து பல்வேறு இடங்களில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களின் தாகத்தை தணிக்க குளிர்பானம் மற்றும் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உருவியாறு அன்புநகர் பகுதியில் எஸ் ஆர் முருகன் தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செந்தில்குமார், ராமு, திருமலை, செந்தில்குமார், பாலமுருகன், ஜெயராமன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு கணுவாய்பேட்டை பகுதியில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சந்திரதரன், நிரஞ்சன்குமார், ராஜாராம், சொக்கலிங்கம், மணிகண்டன், தங்கராசு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் திருக்காஞ்சி செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரி விழாவினை முன்னிட்டு தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி ஆலயத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அறிவொளி விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி மற்றும் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி விழாவினை முன்னிட்டு சுவாமி வீதி உலா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் தொடர்ந்து சுவாமி புறப்பாடும் நடைபெற்றது. மேலும் காலை சங்கராபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து மாலை சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் விழா குழு தலைவர் தனபால், விழா குழு உறுப்பினர்கள், ஊர் கிராமவாசிகள் மற்றும் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு கோட்டைமேடு மற்றும் மேல் திருக்காஞ்சி பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலய மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு பி ஆர் டி பிரபு ஏற்பாட்டில் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டைமேடு மற்றும் மேல் திருக்காஞ்சி பகுதியில் பதினெட்டாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏகாம்பரம், கண்ணபிரான், பாண்டுரங்கன், ஆசிரியர் தேவராஜ், ஞானசேகர், நேதாஜி, பரத், ரகு, கிரிதரன், வசந்த், சரவணன், வினோத், விஜி, அரவிந்த், அருண் உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நடைபெற்ற அன்னதான விழாவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். புதுச்சேரி மாநில சாலையோர வியாபாரி சங்கம் சார்பில் பெயர் பலகை திறப்பு விழா காந்தி வீதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சாலையோர வியாபாரி சங்கம் சார்பில் பெயர் பலகை திறப்பு விழா காந்தி வீதி பெத்தி செமினார் பள்ளி அருகில் நடைபெற்றது. இதில் கிளை செயலாளர் விஜயா வரவேற்று உரையாற்றினார். கிளை தலைவர் நெடுஞ்செழியன் தலைமை உரையாற்றினார். துணைத் தலைவர்கள் தியாகு, துரை, துணைத் தலைவர்கள் செந்தில்குமார், சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிஐடியு மாநில தலைவர் பிரபுராஜ், செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சாலையோர வியாபாரி சங்க தலைவர் அழகர்ராஜ், பொருளாளர் மணிகண்டன் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயம் அருகே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வி சுகுமாரன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். மேலும் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு மங்களம் தொகுதி திருக்காஞ்சி எஸ் வி எஸ் பேரவை சார்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வி சுகுமாரன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதி திருக்காஞ்சி எஸ் வி எஸ் பேரவை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கோவில்களுக்கு நன்கொடையாக ரூபாய் இரண்டு லட்சத்தை அந்தந்த கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். புதுச்சேரி அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் கோவில் திருப்பணிகளுக்கு உதவிகளை செய்து வருகிறார். அந்த வகையில் வீராம்பட்டினம் செங்கழு நீரம்மன் கோவிலுக்கு ஒரு லட்சம் ரூபாயை கோவில் அறங்காவலர் குழுவினரிடம் வழங்கினார். மேலும் அரியாங்குப்பம் மாஞ்சோலை பகுதியில் எழுந்தருளி உள்ள காளியம்மன் கோவில் திருப்பணிக்கு கோவில் நிர்வாகத்திடம் ரூபாய் ஐம்பதாயிரமும், அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் பைபாஸ் சாலையில் உள்ள ஏழைமுத்து மாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் பகுதியில் அமைந்துள்ள முத்து மாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் என ஒட்டுமொத்தமாக நான்கு கோவில்களுக்கும் ஒரே நாளில் ரூபாய் இரண்டு லட்சத்தை அந்தந்த கோவில் அறங்காவலர் குழுவினரிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் சீனிவாசன் மற்றும் அதிமுக தொகுதி செயலாளர் ராஜா, அதிமுக மீனவர் அணி இணை செயலாளர் ஐஸ் ரவி என்கின்ற ராஜவேலு, அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர்கள் பன்னீர், ஜெயக்குமார், பாலு, கோபி மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இவர்களை கோவில் நிர்வாகத்தினர் சால்வை மற்றும் மாலை அணிவித்து கௌரவித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
வருவாய் வேலைவாய்ப்புக்காக புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம். மும்மொழி கொள்கை விவகாரம் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. புதுச்சேரியில் நாளை மாசிமகம். பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பாதுகாப்பு பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.